என் நெஞ்சத்துள் வீற்றிருக்கும் ஈசனே, கொஞ்சத்தில் நான் உன்னை மறப்பனோ. நாடகமே நாம் வாழும் வாழ்க்கையே, பூடகமாயிதை நீயும் மொழிந்தனை. நாடகமே எங்கள் வாழ்க்கையே, பூடகமாயிதை நீ மொழிந்தனையே. என் ஏடகத்தில் எழுதாத புலவனே, என் மனமேடையில் இசையாத கூத்தனே, தீயகத்துள் எரியாத நித்யனே, எப்படித்தான் அற்புதனே உனை உணர்வனே, எப்படித்தான் அற்புதனே உனை உணர்வனோ. திரையிட்ட பொழுதெல்லாம் மாறிடுமோ, தடைப்பட்ட காலத்தில் வந்திடுமோ. திரையிட்ட பொழுதெல்லாம் மாறிடுமோ, தடைப்பட்ட காலத்தில் வந்திடுமோ. விடை பெற்ற ஐயமாய் தெளிவித்த வேதமாய் எழுந்தெங்கும் ஒலிக்கின்ற பிரணவனே, நாடகமே எல்லாமே எனச் சொல்லி உன்னிடமும் நடித்தேனோ. ஆட்டி வைத்தென்னை உணரும்படி என்னை கூட்டி வைத்திங்கு நிறுத்திவிட்டு, ஆட்டி வைத்தென்னை உணரும்படி என்னை கூட்டி வைத்திங்கு நிறுத்திவிட்டு, உள்ள கூட்டினில் ஆடிடும் ஈசனே, உள்ள கூட்டினில் ஆடிடும் ஈசனே, இல்லாமல் இருந்து காத்து நின்றாய், இல்லாமல் இருந்து காத்து நின்றாய், சொல்லாமல் எல்லோர்க்கும் அருளுகின்றாய். என் நெஞ்சத்துள் வீற்றிருக்கும் ஈசனே, கொஞ்சத்தில் நான் உன்னை மறப்பனோ, கொஞ்சத்தில் நான் உன்னை மறப்பனோ.